கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நீதிமொழிகள் அதிகாரம் மூன்று வசனம் ஆறு. உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகளை நானே பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லி இன்னும் சிக்கலாக்கி விட்டீர்களா? இந்த பிரச்சனையிலே கர்த்தர் கிரியை செய்யும்படி விட்டு கொடுங்கள். அவர் சகலத்தையும் அறிந்தவர். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சகல தீமைகளிலிருந்து தப்பிக்கொள்ள உங்களுக்கு வழிகளை உண்டாக்கி தருவார். உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். மலைகளெல்லாம் வழிகளாக்குவார், நம் பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். மலைகளெல்லாம் வழிகளாக்குவார், நம் பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். கலங்காதே திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. கலங்காதே திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.